அமெரிக்கா, நேபாளம், இங்கிலாந்து, இந்தியா ஆகிய நான்கு நாடுகளைச் சேர்ந்த சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் மாமல்லபுரம் வருகை. கடற்கரை கோவில் உள்ளிட்ட புராதன சிற்பங்களை சுற்றி பார்த்து ரசித்தனர். அமெரிக்கா, நேபாளம், இங்கிலாந்து, இந்தியா ஆகிய நான்கு நாடுகளைச் சேர்ந்த சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் மாமல்லபுரம் வருகை தந்தனர். அவர்கள் புராதன சிற்பங்களை சுற்றி பார்த்து ரசித்தனர். இந்தியாவில் உள்ள உத்தரபிரதேசம், புதுடெல்லி, மகாராஷ்டிரா, குஜராத், பீகார், மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட், ஒரிசா, ஜார்க்கண்ட், ராஜஸ்தான், அரியானா, தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரிகளும், அதேபோல் அமெரிக்கா, இங்கிலாந்து, நேபாளம் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் அடங்கிய குழுவினர் எழுபத்தி ஐந்து பேர் மாமல்லபுரம் வருகை தந்தனர். அவர்கள் கடற்கரை கோவில், ஐந்து ரதம், அர்ஜுனன் தபசு, வெண்ணெய் உருண்டை பாறை உள்ளிட்ட புராதன சிற்பங்களை பார்வையிட்டு ரசித்தனர். அப்போது மாமல்லபுரம் பல்லவர் கால கற்சிற்பங்களை பற்றிய வரலாற்று தகவல்களை சென்னை வட்ட தொல்பொருள் துறை கண்காணிப்பாளர் காளிமுத்து, மாமல்லபுரம் தொல்லியல் துறை அலுவலர் ஸ்ரீதர் மற்றும் சுற்றுலா வழிகாட்டிகள் அவர்களுக்கு விளக்கி கூறினார். பழங்காலத்தில் வடிவமைக்கப்பட்ட சிற்பங்களும் தற்பொழுது வடிவமைக்கும் சிற்பங்களுக்கும் உள்ள வேறுபாடுகள், வித்தியாசங்கள் பற்றி சர்வதேச இந்திய சிலை கடத்தலில் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் சுற்றுலா வழிகாட்டிகளிடம் கேட்டு தெரிந்து கொண்டனர். பிறகு கடற்கரை கோவில் பிரதான சின்னங்கள் முன்பு அவர்கள் அனைவரும் நின்று புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். சிலை கடத்தல் பிரிவு அதிகாரிகள் வருகையை முன்னிட்டு Mamallapuram police inspector Balamurugan, sub inspector Thirunavukkarasu ஆகியோர் தலைமையில் முக்கிய பிரதான சின்ன வளாகங்களில் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது.
ஆ, அதை வந்தாச்சு, வந்தாச்சு. அப்படியே போலாம், அப்படியே போலாம். எல்லாம் ஒரே வழிதான். We have both entrance. Please. Please come.
சொல்ல மாட்டாரா? பாத்து டீம் இதை பத்தி வந்திருக்கு, என்ன டீம் ஏது?
பஸ்ஸுக்கு தான் போறது இல்ல, பஸ்ஸுக்கு தான் போறாங்க.
அப்படியா? ஏஎஸ்பி வந்து ஒரு.